வணக்கம். தமிழ்நாடு மாணவ இளைஞர் கூட்டமைப்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வந்து தமிழ்நாடு மாணவ இளைஞர் கூட்டமைப்பு நண்பர்கள் சேர்ந்து உருவாக்கிய கூட்டுப்பண்ணை, போகலூர் ஒன்றியத்தில் கூட்டுப்பண்ணை. ஒரு 30 ஏக்கர் நிலம் வாங்கி அதில் வந்து நீரை உருவாக்கி நெல்லை விளைய வச்ச இடம். அந்த அந்த நிலத்தை வாங்கின உடனே வரப்பு போட்டோம். எப்படிப்பட்ட இடத்துல வரப்பு போட்டிருக்கோங்கிறத பார்த்தீங்கன்னா தெரியும். நாலு புறமும் சீமை கருவேல், அதாவது பல ஆண்டுகளாக வேளாண்மை செய்யாத பூமி. நான் கிட்டத்தட்ட 50-60 ஆண்டுகளாக வேளாண்மை செய்யாத பூமி நடுவில் நம்ம வந்து நிலத்தை வாங்கி வரப்பை உயர்த்திருக்கிறோம். அந்த நாலு புறமும் காட்டுறேன் எப்படி வந்து சீமை கருவேல் காடுகளாக இருந்ததுங்கிறதுக்காக. அது உள்ளே தான் நம்ம நிற்கிறோம். இப்போ சீமை கருவேல் காட்டு மையத்தில் நடுவில் தான் நம்ம நின்றுட்டுருக்கோம். சரியா? இதில் தான் இந்த வரப்புகளை உயர்த்தியிருக்கோம். பாருங்கள், ஒவ்வொன்றா வரப்பு உயர்த்தியிருக்கிறோம். இந்த வரப்போ சென்ற ஆண்டு தான் உயர்த்தினோம். அதில் வரப்போ உயர்த்தின மறு வினாடியே வாழை தென்னை எல்லாத்தையும் வயல் மட்டத்தில் வச்சோம், தரை மட்டத்தில் வச்சோம். சரியா? ஒரு 6 மாதங்கள் அந்த இதில் நீரை நிறுத்தி நெல்லை நட்டு 42 மூட்டை 10 ஏக்கரில் மட்டுமே நேரடியாக விதைச்சி அறுத்தோம். அப்போது அந்த வரப்பை உயர்த்தின உடனேயே அதுலேயே வந்து இந்த தென்னை வாழை எல்லாத்தையும் புதைச்சிருக்கோம். அது வந்து தரை மட்டத்திலேருந்து 4-5 அடி உயரம் வரப்புன்னா 6 அடி உயரம் 7 அடி உயரம் தென்னை வாழை எல்லாம் வந்திருக்குது. அந்த தென்னம்பிள்ளையெல்லாம் வளர்ந்துருக்கிறத நீங்கள் பார்க்குறீங்க. குழு நண்பர்கள் வந்து தமிழ்நாடு மாணவ இளைஞர் கூட்டமைப்பு நண்பர்கள் குழு திரு தனசேகர், இவரும் ஒரு 3.5 ஏக்கர் கோவில்பட்டியில் வரப்படுத்திருக்கிறாரு. முத்துமணி நம்ம இங்கே செயலாளர். அடுத்ததாக நம்ம யோகேஷ் இந்த கூட்டுப்பண்ணையினுடைய ஒரு உரிமையாளர் இருக்காங்க. இந்த வாழையெல்லாம் பார்க்குறீங்க. சரியா? இது வந்து இதுதான் நம்முடைய வேளாண்மையினுடைய தொழில்நுட்பத்தினுடைய உச்சம், தமிழர்களுடைய வேளாண்மை. இது தனிப்பட்ட அதை வந்து நம்ம வெளியில் கொண்டு வரோம். இந்த மண்ணில் இந்த அடையாளத்தோடு நம்ம பிறந்தோம். இந்த மண்ணில் நம்ம முன்னோர்கள் என்ன செஞ்சாங்களோ அதை கொண்டு வரோம். எவ்வளவு கடுமையான வெயிலாக இருந்தாலும் கூட தாக்கு பிடிக்கும் திறன் தான் பயிருக்கு தேவையே தவிர நீர் தேவையில்லை. கண்ணு வச்சதுலேருந்து 6 மாதம் தண்ணி பாய்ச்சவே இல்லை. அதுக்கப்புறம் ரொம்ப கோடையில் ரொம்ப காஞ்சி போகிற அளவுக்காக இருந்தது. ஒரே ஒரு தடவை டேங்கர் வச்சு தண்ணி பாய்ச்சணும். அதுக்கப்புறம் மழை பெஞ்சுது, அவ்வளோதான். இப்போது இந்த ஈரத்து உள்ள புதிது புதிதாக துளிர்கள் இந்த காற்றுல எப்படி அடித்து கிழிச்சிருக்கு பாருங்கள். காற்று கிளம்புனத்தில் துண்டு துண்டா நாடா நாடாவா. ஆனாலுமே இதுக்கப்புறம் இன்னும் ஒரு 4 மாதத்துக்கு மழையே இல்லைன்னா கூட வரும். ஏன்னா இவ்வளவு இந்த பொலபொலப்பான கட்டிகளை கடந்து இது உள்ளே இருக்கிற ஈரத்தை அழிக்கிறதுக்கு சூரியனால் முடியவே முடியாது. அவ்வளோ ஈரம் பூமி உள்ளே இந்த வரப்புகளுக்குள்ளே மறைவில் இருக்குது. அந்த ஈரத்தை இந்த கட்டிகளை தாண்டி போய் சூரியனால் எடுக்க முடியாது. அதனால் ஒரு தடவை நீங்கள் பாய்ச்சின ஈரத்தை கூட சூரியன் தான் உண்மையில தரையில் தண்ணி ஊற்றினா சீக்கிரம் ஆவியாக்குது. கடல்களில் இருக்கிற நீரை விட, குளத்துல இருக்கிற நீரை விட, மரங்களுக்கு நிழல்களுக்கும் கீழே இருக்கிற நீரை விட தரையில் வைக்கிற தண்ணீரை சீக்கிரம் சூரியன் ஆவி ஆக்கிடுது. அதில் கூட நீரை தேக்கி வைக்கிற அறிவு உலகத்திலேயே தமிழனுக்கு மட்டும்தான் இருந்தது. எல்லாரும் ஆறுகளை நம்பி, அணைக்கட்டுகளை நம்பி, ஆறுகளின் ஓரத்தில் நாகரிகங்கள் உருவாச்சுன்னு சொல்லி வரலாறுல படிக்கிறீங்க. வரலாறே தவறாக எழுதப்பட்டிருக்கிறது நண்பர்களே. வானத்திலிருந்து நீரை இறக்கி வேளாண்மை செய்தவன் தமிழன்.
அவன் வந்து ஆறுகளை தேக்கி நிறுத்தவே இல்லை, ஆறுகளில் அணை கட்டவே இல்லை. இந்த மாதிரி வரப்புகளை உயர்த்தி நீரை தேக்கி நிறுத்தினான். 100 டிகிரிக்கு மேலே வெப்பம் அதிகரிச்சுன்னா தண்ணி அங்கே இருக்கவே இருக்காது. நீராவியை மாதிரி காணா போய் மறைஞ்சிடுற ஒரு மாயப்பொருள் தண்ணீர். ஆனால் அந்த தண்ணீர் பூமிக்கு, பூமியை தோன்றிய நாள்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் வானத்திலிருந்து தான் வந்தது. இந்த புரிதல் உலகத்திலேயே தமிழனுக்கு இருந்தது. அதனால் வெப்பம் 100 டிகிரிக்கு மேலே தாக்குனா தண்ணி இருக்காதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு முதல்ல வெப்பத்தை கடத்தலைன்னா பூமியில் தண்ணி நிற்காது. அதற்காக வெப்பத்தை கடத்துறதுக்காக வரப்பை உயர்த்தினது. சரியா? இந்த வரப்பை உயர்த்தினா பூமியிலேருந்து வெப்பம் கடந்து போகும். அதுக்கப்புறம் வானத்திலிருந்து குளிர்ச்சி, குளிர்ச்சியினுடைய மறு வடிவமாக நம்ம நீரை பார்க்குறோம், வெப்பத்தினுடைய மறு வடிவமாக நெருப்பை பார்க்குறோம். சரியா? இது ரெண்டும் தான், வெப்பம், குளிர்ச்சி, காற்று, இந்த மூணை சார்ந்து தான் பூமியில் உயிர்கள் பொருள்கள் எல்லாம் இயங்குது. அந்த மாதிரி வெப்பத்தை கடத்தி இந்த இடத்துல நீரை நிறுத்தணும். 3 லேயர் வரப்பெடுத்து தோண்டி எடுத்து அதெல்லாம் நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. இதில் இரண்டாவது ஆண்டு, முதல் ஆண்டே வரப்பு உயர்த்தின உடனே கோடை பயிரை பண்ணிட்டோம். அந்த வெப்பம் தாக்காத சூழலை இங்கே உருவாக்கியிருக்கோம். நீர் நிற்கவும் வெப்பம் தாக்காத சூழல் வேணும். நீங்கள் புஞ்சை தானியங்களை பயிரிடுனாங்க கூட தண்ணி தேவையில்லை. வெப்பம் தாக்காமல் இருந்தாலே கோடையில் கூட ஒளிச்சேர்க்கை நடத்திக்கிட்டு எவ்வளோ செழிப்பாக பயிர்களை காப்பாற்ற முடியுங்கிற தமிழர்களுடைய மிக உயர்ந்த அறிவு இது. அந்த காலத்துலலாம் கோடையில் தண்ணி எவனும் பாய்ச்சவே இல்லைங்க. மாமரம், தென்னை மரம், வாழை மரத்துக்கெல்லாம் பூமியினுடைய வெப்பத்தையும் வாங்கிக்கும் குளிர்ச்சியை, பெய்கிற மழை நீரை முழுவதும் வாங்குகிற பூமி புஞ்சை பூமி, பெய்கின்ற மழை நீரை தேக்கி வைத்துக் கொள்கின்ற பூமி நஞ்சை நிலம். சரியா? அந்த நஞ்சை நில வரப்புகளில் தான் நம்ம இப்போ பார்க்குறோம். இந்த பயிர்கள்லாம் செழிப்பாக வளர்ந்துட்டுருக்கு. இந்த பகுதியில் சீமைக்கருவேல் காட்டுக்கு மத்தியில் இந்த மாதிரி தென்னையும் வாழையும் கொஞ்சி விளையாண்டு வரும் அப்படிங்கிறத தமிழ்நாட்டினுடைய பாரம்பரிய வேளாண்மை அறிவு வந்து இங்கே விழித்தெழுந்து நடத்திட்டுருக்கு அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. அதில் தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க வாழை தென்னை எல்லாம் வந்துகிட்டே இருக்கு பாருங்க. சரியா? இன்னும் 1-2 ஆண்டுகளில் பசுமை மிகுந்த ஒரு தோட்டத்தை தூரத்தில் கூட பாருங்கள். நிறைய எங்கே பார்த்தாலும் இந்த 10 ஏக்கரை சுற்றி வந்தால் காணொலி ரொம்ப நீளமாக போயிடும். அதுக்காக வச்சுருக்கிறேன். நிச்சயமாக இந்த இடத்துல நம்ம அறுவடை செஞ்சு நிலைநிறுத்தி காட்டுவோம். தொடர்ந்து பதிவுகளை சந்திப்போம். அதனால் இந்த பாலைவனம்னு தமிழ்நாட்டினுடைய தண்ணீர் இல்லாத காடு பாலைவனம்னு சொல்லுவாங்க ராமநாதபுரம்னு. அதில் கூட இந்த நம்முடைய வேளாண்மையினுடைய இந்த மண்ணினுடைய வேளாண்மையுடைய மிக உயர்ந்த ஒரு அறிவியலை வந்து நம்ம வந்து இங்கே செயல்படுத்தி இருக்கிறோம். இது தொடர்ந்து இந்த பகுதி, இந்த 5-6 மாவட்டங்கள், விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், சரியா, இந்த பகுதியிலெல்லாம் இது செயல்படுத்தப்படும் பொழுது மிக உயர்ந்த விளைநிலத்தில் வந்து நீரை நிறுத்த முடியும், நீரை தேக்கி நிறுத்த முடியும், மேகக்கூட்டங்களையே உருவாக்க முடியும். வானத்திலிருந்து மீண்டும் நீரை உருவாக்குகின்ற அந்த மிக உயர்ந்த அறிவியல் தொழில்நுட்பம், தமிழர்களுடைய அறிவியல் தொழில்நுட்பம் இங்கே செயல்படுத்தப்பட்டு கொண்டு இருக்கிறது. தொடர்ந்து பதிவுகளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.